நானே வீரன் நானே.
சாரியம்மா, தெரியலம்மா.
முப்புறமும் உப்பு நீரால் சூழப்பட்ட
இப்ப ஏம்மா?
இந்த கண்டத்திலே அமைதி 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 செல்லான்.
இப்பம்மா?
இந்த மகேந்திர நாட்டு மன்னருக்கு அமைச்சராக கருநாகம் என பெயரோடு சீர சிறப்புல வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
தெரியலம்மா.
முன்னதாக வர வேண்டிய அவை காவலாளி கருணை பூஜை பச்சா பூஜை.
அம்மா சாரியம்மா, தெரியலம்மா.
ஐயா யா சாணி உம்மா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா என் பருப்பு.
ஏய் ஏய்
ஐயோ சுத்த கேட்கிறாண்டி அம்மா.
பிரபுவே பிரபுவே,
ஏ மாமா அப்பையா, ஏ மாமா அப்பையா,
மாமா பையா,
ஏ மாமா பையா, மாமா பையா.
மாமா பையா,
இந்த வேற என்னடா
எந்த எந்த
நான் அடிப்ப பாரு. உங்க அம்மாவை பார்த்தால பயம்,
ஆ எங்க அம்மா
உம்மாவை பார்த்தால பயம், உக்கால்த பார்த்தால பயம், வாயால்த பார்த்தா.
எப்ப கிடைக்கும் அந்த பழம்?
தெரு தெருவா அலைகிறண்டா,
எதுக்குடா எதுக்குடா?
தெரு தெருவாழ இரண்டா.
தெரு தெருவா அலைகிறண்டா, செருப்பாக தேய்கிறண்டா, நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்ச தாங்குமா?
ஆ? ஏய்
ஏ மாமா பையா
மாமா பையா,
போடா பாடு.
யாரு பாடு?
சரியான பூனை காசல்டா, வாயில என் கோல விட்டான்.
ஆமா, ஏதோ சொல்லணும் வந்து என்ன சொன்ன?
Silent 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 silent.
ஐயோ, ஏய், ஏதோ சொல்லலாம்னு நினைச்சேன். எடடா எடடா எடடா, புரியலையே.
போடுடா வர பாடி
பாடு.
தெரியலையா?
தெரியலையே. என்னது இந்த அம்மா ஏதோ சொல்லுது, எனக்கு புரியலையே. குழந்தைங்களுக்கு தாலி குத்தி தராம இருக்குது.
நானும் இதை கீழே தட்டுறாங்களா? இது தெரியலையா? ஒண்ணுதான் கெட்டதுக்குது உன்னை. இப்போ ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க,
என்னது என்னது என்னது?
ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, வாத்தா தாலி அறுத்து ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, ரெண்டு கோட்டரத்தா வாங்க சொன்னீங்க, ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, ரெண்டு கோட்டரத்தா வாங்க சொன்னீங்க.
எதுக்குடா?
மாமான்னு நான் நினைச்சேன், உங்க அம்மா தாலி அறுத்து அறுத்துனா வாயில போட்டுக்கிட.
நடச்ச
மாமான்னு நான் நினைச்சேன், அட மரியாதையில அடிப்பேன்.
நடச்ச அடிப்பேன்.
ஏ மாமா பையா, அட லக்காடி பையா, அட பேமானி பையா, அட புண்டக்கண்ண பையா,
மாமா பையா,
ஏய்
சரக்காதடா உங்க அம்மா.
ஐயோ
டேய் என்னாச்சு டேய்? ஐயோ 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 ஐயோ,
ஐயோ அம்மா, ஐயோ அர்த்த கச்சடா பாய்கோ.
குட்டா என்னப்பா பத்துக்குச்சா?
ஐயோ
டேய் டேய் டேய், பயமா இருக்குடா, பயமா இருக்குடா டேய்.
அம்மா, என் கல்யாண சாமா போச்சு.
கல்யாண சாமானா?
உலகார பாவி, மூணுத்தி அர்த்த வாயில போட்டு கிடையாடா பாவி.
ஐயோ என்னடா என்னடா என்னடா
அம்மால வெளியே வந்துடுச்சு.
எவ்வளவு தள்ளியாடே? ஏய் இவ்வளவு உட்காந்துலாடா.
ஐயோ, இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது அப்பா.
ஐயோ ஐயோ,
ஒப்ப வச்சுக்கலடா பாவி.
என்னடா என்னடா? ஏய் அழாதடா.
கடவுளே, என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியார் கேப்பானே.
கொண்டாட்டி விட்டால விடுவா. யாரா சிரிக்கிட்டு மாமியா கேப்பாளா? ஐயோ அது முக்கியமான போலாதான் இருக்குமே.
உன் மாமியார் கேப்பானா? டெய்லி வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா.
என்னது மம்மா?
மம்மு பெப்பித்தி பெப்பித்தி பிஸ்கட்டு சிரிச்சு நடப்பா.
ஆ
தப்பா நினைக்காதீங்க. என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டுறது 3 பட்டு லுங்கி அண்ணா
கட்டின மூணு
அடிச்சு கடப்பட பாடு.
நான் வேற பைதா போயிட்டுமா?
அப்படியே வந்து உக்காரேன். அப்படியே அப்படியே
சைலண்ட் சைலண்ட்.
மூணு பொட்டையா?
5 பத்தானு
போதுமாம்மா?
ஏதோ முக்கியமான அதுன்னு பயந்துட்டேடா. ஏய் ஏடா வரும்போது ஆட்டாலுடன் பாட்டல் பாட்டலுடன் ஆட்டால்.
பாடல் உடன் பாடல், பாடல் உடன் ஆடல்.
ஆ போதும்.
சிரிக்காதடா சீத பேதி வாயா. ஐயா, இந்த நாட்டின் அமைச்சர் நீங்கள். அம்மா கழுத்துங்க வச்சுங்க யாருன்னு
நாட்டில் அமைச்சர் மீசக்கோடி கருணாகோ
நான்
கருணாகோ
சொல்ல காட்டி என் முட்டை போட்டாட்ட ஓடுறேன். சிரிச்சு கற்பனை பாடு. ஐயா, இந்த மகேந்திராபுரி நாட்டின் அமைச்சர் நானாதான் கருணாக வாழ்வே, கருணாக வாழ்வே, கருணாகம்.
அமைச்சர் கருணாகோ.
உம்மால பிளாக்கு சினேக்கு பாம்புக்கு பள்ளிலே விஷம், தேளுக்கு இந்த கருநாகத்துக்கு வெளியே சொல்லாத தலையை நீச்சுக்கிடுவான்.
பல்ல விஷம் கொடுக்கிற விஷம் உடல் முழுவதும் விஷம்.
உங்களுக்கு முன்பாக வரக்கூடிய நான்
காவலாளி வருவதற்கென கால தாமதம்.
கேக்குறீங்க, பதில் யார் சொல்லணும்?
ஏய் காவலாளி சொல்லணும்.
யார் கேள்வி கேட்கணும்?
அமைச்சர், இந்நாட்டு அமைச்சர் நான் கேட்கணும்.
ஞாபகப்படுத்திக்கிறேன் அடிக்கடிக்கு.
நாட்டு அமைச்சர் நீங்க, காவல்காரன் நாங்க.
அமர்டா
யார் கேட்கணும்?
அமைச்சர் கேட்கணும்.
ஏன் உளர்ற? சீக்கிரமா சொல்லு. அமைச்சர்
காரணமே நீ தானடா. ஒண்ணு கூட ஒண்ணு
முள்ளக்காய் முள்ளக்காய் வீடு வேண்டி தேடி கிடக்க.
தொலைச்சு விடும், தொலைச்சு.
அரசாங்கத்துக்கு உங்களுக்கு முன்பாக வரக்கூடிய
ஆமாண்டா. வர வேண்டிய பண்ணி வருவதற்கென்ன கால தாமதம்?
கேட்கறது யாரு?
அமைச்சர் நான் கேட்கிறேன்.
பதில் யாரு சொல்லணும்?
கேவலம் ஒரு காவல்காரன் நாய்.
அப்ப கேள்வி சொல்றேன்.
நான் என்னதான் கேட்டுக்கிறேன் இவ்வளவு நேரம்? நாய் எனக்கு முன்னதாக வர வேண்டி
முக்காத முக்காத மூத்திரம் பேசிப்ப.
ஆசனத்தை சரி செய்து அமைச்சர் அவர்களே வருக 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 என்று வரவேற்பு தர வேண்டிய நீ வருவதற்கென்ன கால தாமதம்?
கேட்கணும். யார் கேட்கணும்?
அமைச்சர் காவலாளி தான் சொன்னா.
பதில் யார் சொல்லணும்? காவல்காரன் நான் தானே சொல்ல.
ஆமாண்டா.
அப்ப கேள்டா.
ஆயா நான் மனுஷனா மாடாயா நான்? ஏய் ஏமா நான் என்னதான் கேட்கறேன் தெளிவா சொல்ல.
இல்ல அவர்தான்.
எஸ் என்ட்டு
உட்காருங்க ஐயா. இந்நாட்டு அமைச்சர் உங்களுக்கு முன்பாக வரக்கூடிய நீ ஏன்டா காலத்தாமதம் கேட்கிற?
ஆமாண்டா கேட்கிறேன்.
உங்களை பார்க்கலாம் தாங்க வந்தேன்.
ஓட்டன் ஓடி வந்த
எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறா,
என்னது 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 என்னது?
மாரியாத்தா திருடுறா.
ஏன் அவளுக்கு வேற விதி கிடையாதா?
சத்தியமா என் வாயில பீ வராது.
அட்டிக்கு ரெண்டு வாயில வரும்.
வாயில வந்தா அது பேர் பீ.
மூஞ்ச பச்சை மூஞ்ச.
வாந்தி
ஏய் மாரியம்மன் திருவிழா.
ஊரு போவோம். அது எப்படி உன் வாயில மட்டும் வருது? மாரியம்மன் திருவிழா. யானைக்கு வந்த மாடு போயிட்டா. மாரியம்மன் திருவிழாங்க விழா கோலமா நடக்குது.
திருவிழா
எங்க ஊர்ல நாடகம் வச்சாங்க. செத்துட்டு கொண்டா பாடு. நான்
ஏண்டா ஏண்டா
சிறப்பான ஆட்டக்காரங்க வந்தவங்க எல்லாருமே காலாடியே ஆடுறாங்க.
ஆட்டக்காரு? ஏன் மத்தவங்களாம் தலைக்கீழ ஆடுவாங்களா?
சூப்பர் ஒரு கோட்டை
தலைக்கீழ ஆடுவாங்களா?
தலைகால் புரியாதான் பாடிங்கிற உனைத்து போய் ஊற்றி கொடுத்துட்டு இருக்கிறான் உனக்கு.
ஆடி நீ ஆட வச்ச அந்த வாடையே எனக்கு பிடிக்காதுடா.
அடா பாவி,
சொல்லு.
ஏ உத்தரம் பஸ்ஸால குடிச்சுட்டு வாயிலையும் போட்டு.
சத்தியமா இங்க யாருமே என்ன பார்த்து கிடையாது. இந்த பக்கம் எனக்கு வேலையே கிடையாது.
ஐயா, மாரியம்மன் திருவிழா விழா கோலமா நடக்குது.
திருவிழா
ஊரு மக்களே உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறாங்க.
நாடகம் பாக்குறாங்க. சலாத்
எங்க குடும்பத்துல நாங்க உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறோம்.
யாராரு?
யார் யாரு? நானு, என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி, my wife.
பொண்டாட்டி Wife wife wife.
ஏறி போச்சு உனக்கு கொழுப்பு. நீ உடைய மனைவி, உடைய சம்சாரம், உன் பொண்டாட்டி, ஒய்ப்பு எல்லாம் ஒண்ணுதானடா?
யார் சொன்ன?
நான் சொல்றேன்டா.
சம்சாரம்னா யாரு?
யாரு
அது சத்தத்துல கல்யாணம் பண்றது.
ஏமா அப்படியா?
மனைவினா யாரு?
யாரு?
அது நோட்டீஸ் அடிச்சு கல்யாணம் பண்றது.
ஓ, மனைவினா நோட்டீஸ் எடுத்து கல்யாணம் பண்ணுவாளா?
அப்பா அம்மாக்கு தெரியாத தள்ளி போய் லோடு ஏத்தி கல்யாணம் பண்றாங்க பார், அதெல்லாம் my wife.
Wife wife wife. அத மாதிரி ஒண்ணு கூட செய்ய மாட்டியா நீ?
என்னவோ வம்பு வைக்கலான்னு வந்துக்கிறாங்க.
அது மாதிரி பண்ண ஒரு தலையில பிடிச்சி கட்டிடலாம்னு பாக்குறேன்.
மனைவி அமைவதெல்லாம் எனக்கு அம்ஜாப்பாரு பொண்டாட்டி.
இறைவன் கொடுத்த வரம். உன் பொண்டாட்டியா? ஏ நல்லா இருப்பாளாடா? ஏ பாலத்து சுமாரா இருப்பாளாடா?
உன் பொண்டாட்டி மாதிரியே தான் இருப்பா. என்ன அங்கலப்பா கேக்குறான்டா.
ஒரு பாசத்தோடு கேக்குறேன்டா, பாசம் என்னடா நீ என் காவலாளி.
நைட்டு நம்ம போடுறது வேஷம், அங்க எவன் வேஷம் போட்டுக்கிறான்?
ஆமாண்டா.
சொன்னாங்களா?
உட்காருங்க ஐயா. ஐயா, நாங்க 4 பேர் உட்காந்து நாடகம் பாத்துக்கிறோம்.
எவனா வாயா உள்ள வாயா.
ஆட்ட பாக்குறீங்க?
சூப்பரான ஆட்டுக்காரங்க. சைலர் யார் யாரு? நானு, என் பொண்டாட்டி, எனக்கு 2 பசங்க.
பொண்டாட்டி. உனக்கு ரெண்டு பசங்களா?
என்னடா மேசன் மாடுங்க கிளம்பிடுச்சுங்களா? Silent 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 silent.
சொல்ல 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 அவளே. டேய், உனக்கு ரெண்டு பசங்களா?
அண்ணா
ஆமாங்க.
எவரா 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 எவரா? ஏண்டா தொட்டு தாலி கட்டின நாள் முதல் நீ வீட்டு பக்கமே போனது கிடையாது.
டேய், கொழுப்பு டோல்கேட்டுல சுண்டல் விற்கிற பையன் உனக்கே 3 புள்ள இருக்க சொல்ல நம்மள எனக்கு இருக்காதா?
யாரு நானா? ஏய், சுண்டுல வைக்கிறவனாவது ஒரு நாளைக்குனா ஒரு நாள் உள்ள போய் வருவான்.
உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா. உட்காத, மூத்திரம் பேச்சுப்ப. நாங்க 4 பேரும் உட்காந்து நாடகம் பாத்துக்கிறோம்.
ஆட்ட பாக்குறீங்க?
என் பொண்டாட்டி இருக்கிறாளே, நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான்.
அப்படி பண்ண பண்றியா?
அப்படி சுத்திக்கிட்டு தான் வந்து நிற்பான். அவ்வளவு ஒரு பயம். யாண்டின்னு கூப்பிட்டா போதும், என் பொண்டாட்டி மூத்திரம் பேச்சுப்பா.
போதும், அந்த அளவுக்கு மேல பயம். அவளுக்கு சுகர் அதிகம், அதனால தான் அடிக்கடி சொட்டு சொட்டு போறாளா?
தப்புன்னு அவ சொட்டு சொட்டுன்னு போட்டு உனக்கு எப்படி தெரியும்?
சுகர் வரவங்களுக்கு எப்படி தானடா?
தாண்டா வீட்டு பக்கம் சேர்க்கறது.
போன 6 மாசம் சுகர் வந்து நாங்க பட்ட பாடு இருக்குது.
உட்காருங்க உட்காருங்க.
சொல்லு, அத பாக்குறீங்க?
நாங்க 4 பேர் உட்காந்து நாடகம் பாத்துக்கிறோம். நாடகம் நல்லா விறுவிறுப்பா போதுங்க. சூப்பரான காட்சி.
காட்சி
நடு நேரத்துல சோன்னு மழை பெய்யுது.
ஆட்டம் நின்று இருக்குமாடா? ஆட்டம் நின்று இருக்குமே.
அதை தான் இப்ப எதிர்பார்த்துக்கிறீங்க எல்லாம். தொடர்ந்து ஆரம்பிக்கல. எப்படா நிக்கோ, எப்படா நிக்கோ.
ஒரு நாளே
உட்காருங்க ஐயா. மழை சோன பெய்யுது. எல்லா சடங்குகளும் எழுந்து அவங்க வீட்டுக்கு போறாங்க.
போயிட்டாங்க.
நாங்க 4 பேர் எழுந்து பாயை சுட்டி அக்காலத்துல வச்சுக்கணும்,
ஏன் உக்காத்துல நாங்க பாட்டியில வச்சுக்க.
அக்கல்ல வச்சுக்கணும்.
அக்கல அக்கல எங்க உங்க வீட்டுக்கு?
நாங்களும் கிளம்பிட்டோங்க வீட்டுக்கு. இருப்பதிலே பெரிய வீடு என் வீடு தான்.
உங்க ஊர்லயே பெரிய வீடு.
ஆமாங்க.
ஏண்டா ஒரு 10 சதுரம் இருக்குமா?
என்னதா
10,
10 சதுரம்னா ஒரு வீடு ஆச்சு.
ஒரு 20,
டேய், என் மூத்தத்துல மூத்தாதுரா
ஒரு 50 சதுரம்,
பட்டாலும் குட்டு போடுவேன்.
ஒரு 100 சதுரம்.
இதெல்லாம் ஒரு வீடாது. வயசு வர மலை மேல நின்று பார்த்தா என் வீடு தெரியும்.
உன்னை விட அதிகமா சம்பளம் வர என்னால ஒரு சின்ன குடிசை கூட கட்ட முடியலடா. வாங்கறது, கடைக்கு போறது, ஊத்துறது இப்படிதானடா போயிட்டு இருக்கா.
அடுத்த சைடு அடுத்த பேரு உண்டுதான்.
இப்பதான் சொன்னீங்க குடிக்கிறதே இல்லைன்னு.
எங்க எங்க
இந்த தெய்வ திரு எடுத்துட்டு உன் பேரை போடலான்னு.
ஏண்டா ஒருவேளை சென்னை நகரிலே அண்ணா சாலையில் இருக்கின்றது முதல் முறையாக கட்டிய 14 அடுக்கு மாடி LIC. அது போல வீடு இருக்குமா?
LIC mount ரோட்ல
மவுண்ட் ரோட்ல
14 அடுக்கு மாடிய எல்ஐசியா? LIC தான் என் வீட்டு பாத்ரூம்.
14 அடுக்கு LIC building பாத்ரூமா? இவ்வளவு பெரிய பணக்காரன் எனக்கு காவலாளியா? ஐயோ, ஜாட்டில நிறைய வச்சுட்டேன். இதை நினைக்கும் போதே எனக்கு வருத்தமா இருக்குது. ஐயா
வர வர வர.
ஐயா,
ஐயா ஐயா உட்காருங்க ஐயா, ஐயா உட்காருங்க ஐயா, ஐயா ஐயா உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா. இந்த மாலை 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 போடு, மாலை போடு.
வர்றா போடுறா,
இல்லைங்க, நீங்க வில்ல வேஷக்காரங்க,
அட அவன் கடுக்கிற பிச்சைக்கார பையன், நீங்க உட்காருங்க ஐயா,
நான் சின்ன கீசக்காரங்க. நாங்க உக்காரலாம்
நீங்க உட்காருங்க ஐயா.
உட்காரு உட்காரு
உக்காரலான்ற
உட்காரு ஐயா.
பதிவு நாளைக்கு 3 நாளைக்கு
மாலை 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 போடு, மாலை
என்ன நடக்கும்?
போடுறா போடுறா.
ஏன்டா இதெல்லாம் இறங்காதுடா நம்ம.
இவ்வளவு நாட்களா நீ சாதாரண ஒரு காவலாளி என்று உன்னை வாடா என்றும் போடா என்றும்
என்னடா எவன் தட்டி வச்சுக்கணும் வா என்ன?
வாய்க்கு வந்த மாதிரி ஓத்தாங்கொம்மா மக்களை ஓயின்னு கூட உன்னை கேட்டுட்ட ஐயா, என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
அரணின்னா.
ஏய் ஏய், என்ன அலை எத்தனை வரா?
ஐயா
ஏன் அலை எத்தனை வரா?
என்னப்பா எல்ஐசி
LIC 14 அடுக்கு மாடியே உனக்கு பாத்ரூம்னா உன் வீடு
என் வீட்டு பாத்ரூம் பண்றேன். உங்க அம்மால நின்னுகிட்டு ஓ நண்ட போ, ஓடு நண்ட ஓடியா ஓடு ஓடியா.
உட்காரு.
என்னப்பா சூத்துல கட்டியா
ஐயோ ஐயோ,
ஓடுறா? என்னண்ட ஓடுறா ஓடுறா லவடிக்கப்பா. கைய கட்டு கைய கட்டு கைய கட்டு.
இந்த காட்சி வைக்காதே,
உட்காரு. சோறா என்னப்பா உங்களை உட்காரு, கீழே உட்காரு, உட்கார்றா.
முடியாதே,
ஏந்திரு, இவ்வளவு சீக்கிரம் ஏத்துறா. சோறா போடுறாங்க.
போறா போறாங்க.
ஏத்துரு ஏத்துரு. மடமாட்டு
ஐயோ
போய் கறி அங்கங்க பிடிக்குதா பிடிக்குதா?
அடிக்காத.
படிக்காத அடி சொன்ன மரியாதை மூடு வாயே. லவுட்டி கபால்.
இந்த காட்சி வைக்க வேணாம்னு சொன்ன
பேசாத பேசாத. உம்மா தான் ஒட்டு நல்லா பெத்து போட்டா. எங்க அம்மா மானாவரியா புடிங்க கடாச்சிட்டா. ஒரு அரை கூட 33 கோடி தேவர்கள்.
ஆட சொன்னதே நீதான்டா. போட்டு
33 கோடி தேவர்கள்.
உன் வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கு ஐயா.
ஏய்,
யா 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 யா.
நம்ம ஒரே துறையில வேலை செய்யறோம்.
ஆமாங்க.
புடுறா கைய புடுறா.
கை
இந்தா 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 இந்தா.
உம்மால சூத்த கீசிடுவேன். உம்மால காண்ட மாத்தி புல்வா கொடுத்தா வாடி
ஐயா
புடுறா கைய போடு.
திரும்பி என்ன வந்துக்கிறீங்க?
ஏய் புடுறா.
என் தலையெழுத்தா
ஏய்
போடுறானுவா காலை போடுறானுவா.
காலை உங்க அம்மா வந்து பிடிப்பாளா? யாரா அவன்? இப்படி காலை போடு. புடுறா புடுறா. பாரு, யூடியூப்ல எடுக்கிறாங்க பாரு பாரு.
கடவுளே, இது எனக்கு தேவை.
ஏன்னா உங்க அம்மா உன் பொண்டாட்டிலாம் நினைச்சிருப்பாங்க, என் வீட்டுக்காரர் வெளில வேசாரு ஆடுறாரு யூடியூப்ல புர்ரா பாரு புர்ரா. அங்க பாரு மூஞ்ச காட்டி. ஏன் ஆயிர ஏன் ஆயிர?
இவ்வளவு பெரிய பணக்காரர் எனக்கு வேலைக்காரர் வந்திருக்கிறியா?
ஆ புடி. அதான் லப்பர் வாயா புர்ரா புர்ரா. கப்பல் என்ன வேஷம் ஆடுறேன்? என்ன ஓடிட்டு கிடக்குறீங்க? ஐயோ ரொம்ப டென்ஷன் பத்துறேன்.
எடுத்துடு.
உட்காரையா உட்காரையா வெளில சார் ஐயா.
என்ன வேஷாடுற? நான் என்ன வேஷாடுறேன்
கேவலம் ஒரு காவல்கார பப்
கேவலம்.
மச்சான்?
இந்தாண்ட வா,
அண்ணன் தெரியுமா அவன?
வாடா இந்தாண்ட. அதாங்க வாடா.
உன் பங்கா
ஐயா ஐயா கொஞ்சம் பின்னாடி வந்து உட்காருங்க ஐயா.
ஓ
கேவலம்.
கால் அடிபட்டா இருந்தாலும் பொழந்துருவான் நான்.
ஏய் கேவலம் கேவலம் பப்புனு வேஷம்.
ஓ ஓ ஐயோ ஓ ஐயோ.
கேவலம் கேவலம் கேவலம். காலில் அடிபட்டுக்குது, காலில் கேவலம்
செத்தலாண்டா பாடி நீ இருக்கிறது.
கேவலம் பப்புனு கேவலம்.
Bubble sir, bubble sir,
இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
அங்க போங்க.
bubble sir.
அங்க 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 ஏன் போற, அங்க ஏன் போற?
டேய் டேய் பப்புன் சார், பப்புன் சார்
டேய் அங்க அங்க எதுக்கு போற? இங்க வா இங்க வா வாடா.
போடா, லவடி காப்பால் போடா.
Bubble sir, bubble sir,
கையை கட்டு, கையை கட்டு, கையை கட்டு.
Buffoon sir Buffoon sir Buffoon sir Buffoon sir.
bubble sir, bubble sir.
ஏன் அழற?
Subraya மாட்டு எடுத்து நான் மாட்டு. Bubble sir, bubble sir, bubble sir, bubble sir.
கைப்பிடி கைப்பிடி போய் கைப்பிடி.
ஒண்ணுமா ஒண்ணுமா
சுப்ராயன் சுப்ராயன்
சொல்லுங்க ஐயா.
ஏய் பெரிய வீடு தானே,
உங்க வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கு?
இருப்பா என்னப்பா,
பெரிய வீடு தானே?
உன்னை யாருப்பா அடிக்க சொல்றான்?
சரி
ஐயா காலை உடச்சுதா எங்கன்னா உள்ள போய் படுத்தோமா? ஏன்னா ஒரு ஆளா உத வாங்க முடியாது. துணைக்கு வந்து நீயாவே மாட்டுற, நான் என்ன பண்றேன்? காலை உடச்சு அப்படியே மொத்தல.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா? ஐயா நீங்க நீங்க நில்லுங்க, நேரா நில்லுங்க ஐயா, நேரா இருந்துங்க. நல்லா வீரமா நில்லுங்க. எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
டேய் இந்த ஜாட்டிலாம் எடுத்து போய் உள்ள போட்டு வா.
எவ்வளவு பெரிய வீடு?
நான் வேலைக்காரனா நீ வேலைக்காரனா?
போடு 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 போடு.
என்னண்டவா அதை நான் வாரி போ. இதுக்கப்புறம் அதுக்கு வேலை இல்லை, உள்ள எடுத்து போ.
நான் டைட்.
டேய் நீ ஓரம் போ.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
இரு ஓரத்துக்கு எங்கேயோ உட்காரு.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
அண்ணாண்ட போடா, லவடி கப்பால் அண்ணாண்ட வாடா.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
அதுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? அதுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்?
ஐயோ,
போட்டன கால் மேல
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
நான் போட மாட்டேன். ஏன் தெரியுமா?
எல்ஐசி.
அவன் வானத்துக்கு
14 அடுக்கு மாடியே பாத்ரூம்டா.
அப்ப என் வீடு ஒரு ஆளு உள்ள போன்
எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்? ஒரு ஆள் உள்ள போனா
வயிற்று கறக்குற மாதிரி.
அவன் மாறி கொட்டுவான், அவன் மாறி கொட்டுவான்.
அவன் நான் அவன்
நீங்க அவன் மாறி கொட்டுவான்.
வாரி கொட்டுவோம் ஐயா, நான் சுத்தம் பண்ண.
நீ அடியன் இல்லை, எனக்கு ஆகாது.
நான் சுத்தம் பண்றேன் ஐயா,
இந்த பாடு
நான் சுத்தம் பண்றேன் ஐயா.
என்ன சொக்கெல்லாம் அவுக்குறது? எல்ஐசி அந்த ஜாட்டியா
14 அடுக்கு மாடியே பாத்ரூம்னா
அறுப்பத்த புள்ள தானா வந்து பாரு. எல்ஐசி என் வீட்டு பாத்ரூம் ஒரு ஆள் உள்ள போ,
பாத்ரூம் வீடு எவ்வளவு பெரிய வீடு?
என்ன முழுகிறா?
இது மூத்திரம் வர்ற மாதிரி இது.
நீ எதுக்கு அழுகுறா?
போறவா
ஒரு ஆள் உள்ள போனா,
ஒரு ஆள் உள்ள போனா ஒரு ஆளு வெளியே மயிலு மயிலு
ஒரு ஆள் உள்ள போனா, ஒரு ஆள் உள்ள போனா
மயிலு
நான் மயிறு தான்.
மயிலு ஐயோ கூட வந்து உதவாங்க.
ஒரு ஆள் உள்ள போனா, ஒரு ஆள் உள்ள போனா
எப்ப கூத்தா பாத்துக்கிற
அட அருமையா ஆடுறீங்கடா, சூப்பரா ஆடுறீங்கடா.
கையில வச்சுக்கிற கோட்டை எவனும் எடுக்கிறான்.
கால் வேற வலிக்குதுடா, எவனை எடுக்காதீங்கடா. ஐயோ ஐயா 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 வாடா ஐயா
காலில் அடிபட்டுக்குது பாவம், நீ பவுடர் போடாதடா, வேஷம் வெளியே வரான்னு நான் தான் சொன்னேன். நான் தான் சொன்னேன்.
ஐயா ஐயா வாடா ஐயா வாடா வாடா ஐயா வாடா ஐயா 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 ஏய் ஏய் ஏய்
நான் சொன்னேன். ரெண்டு ரெண்டு கேட்க, ரெண்டு ரெண்டு கேட்க, ரெண்டு ரெண்டு கேட்க, ரெண்டு ரெண்டு ரெண்டு
நான் தோசை போட்டுமா மாத்திரை போட்டுமா?
ரெண்டு.
டேய் அது சூத்துல கூட கறி இல்லடா.
போடு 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 போடு, திரும்ப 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 திரும்ப.
உங்களை மாதிரி எத்தனை பேரை பார்த்தாங்க.
டேய் வாடி வாடா, டேய் வாடா வாடா.
கூட உதவாங்க.
அவன் ஆசை ராஜா ஒரு 2 மாசம் முன்னாடி நினைச்சு பாரு, நினைச்சு பார்ப்பா.
ஓ என்னத்தா?
பையன் மாட்டிக்கிட்டு நான் கூட வரேன் கூத்து. நல்லவன் நினைச்சு கப்புல சேர்த்தா நம்ம சூத்துல நாலு சொல்றவனுக்கு தான் புத்தி இல்லைன்னு வச்சுக்கோ, கேக்குறவனுக்கு கூட புத்தி இருக்காது.
கேக்குற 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 இருக்கு எனக்கு பிடிச்சது
டேய் அத அவன் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டான்டா.
எல்ஐசி போல எனக்கு வீடு இருந்தா நான் ஏன் கூத்தாட வர போறேன்?
இருந்தா
இந்த கம்யூனிட்டான உத வாங்க போறேன். நான் ஒரு விகட கவிஞ எப்படி ஒத்தாயிட்டு
அடிச்சிடமோ அப்படியே தொழில் என்ன?
கை வேலை
ஐயா,
ஏய், என்ன கைரகெல்லாம் அழிஞ்சு போய்க்குது. நாடகம் இல்லைன்னா என்ன வேலை?
என்ன வேலை? வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல
அவரும் வட்டி மூத்திரமா கிடைக்கும், பரவாயில்லையா? ஒரு நாள் தான் அவரு, வருஷம் ஃபுல்லா நான் கஞ்சி ஊத்தணும்.
ஐயா ஐயா, இது கூட இல்ல ஐயா. மதான் ஞாபகம் வந்து உள்ள போனானோ என்ன சொன்னாவன்?
என்ன பண்ண?
அந்த வில்லவாசக்கார பொட்டை வருவான்,
எவ்வளவு பையன்
வில்லவாசக்கார பொட்டை வருவான், அவன் ஒரு ஜாட்டியால் தான் அடிப்பானா, ரெண்டு ஜாட்டியால் அடிக்க மாட்டானான்னு
நான் பொட்ட.
இது எவனை சேர்த்தது இவனை கம்பு
சொன்னாங்க.
நான் வெள்ள வேசக்கார பொட்ட.
நீ என்ன வில்லு வேஷமாட ஆடுறான்?
இல்ல வேசக்கார சாப்பிடுறேன். இல்ல
சாப்பிடுற சாப்பிடுற
ஏன்னா அவர் அன்னதானம் போடுறாரு.
சாப்பிடுற சாப்பிடுற.
அவனை அன்னதானம் போடுவான்.
ஆ.
அன்னதானம் போடுற இடத்துல எல்லாம் ஏத்துக்கிறேன்.
அடுத்தமா நம்முடைய வேலை என்ன?
ஒட்டாமர குளக்கரை உடல் பயிற்சி பஜா.
உலகம் சொல்ல வேண்டாம். உடல் பயிற்சி.
ஏய், ஏய். ஆ, ஆ.